We the Phoenix.
இப்போ இந்திய அரசியல் சட்டத்தில் அந்த முதல்ல பார்த்த SSSDR, இது ஒன்று ஒன்றையும் பற்றி தெளிவாக நம்ம பார்க்கணும். SSSDR first என்ன சொன்னோம்? சாவரின். ஓகேவா? இறையாண்மை. இறையாண்மைனா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இறையாண்மை என்பது எந்த நாடும் இந்தியாவுடைய உள்விவகாரங்களில் தலையிடாது. இந்தியாவுடைய உள்விவகாரங்களை தலையிடாது. அதே போல் வந்து இந்தியாவில் வந்து ஒரு சட்டம் இயற்றுறதுல எந்த நாட்டையும் நம்ம வந்து கேட்டுக்கிட்டு நம்ம சட்டம் இயற்றணும் தேவையில்லை. அப்போ இந்தியா தனக்கான உயர்ந்தபட்ச உச்சநிலை அதிகாரத்தை பெற்றிருக்கு. இதை வந்து சூப்பரானஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இறையாண்மை என்பது சூப்பரானஸ் என்ற லத்தீன் சொல்லிருந்து உருவானது. அதை கொஞ்சம் குறித்து வச்சுங்க. சூப்பரானஸ் என்ற லத்தீன் சொல்லிருந்து உருவானதான் சாவரின். லத்தீன் சொல்லிருந்து உருவானது இந்த சூப்பரானஸ் எனப்படக்கூடிய இறையாண்மை. இறையாண்மைங்கிற சொல்லு ஜூன் போடின் என்பவரால் 1576இல் குடியரசு என்ற நூலில் குறிப்பிடப்படுது. இப்போ நாம வச்சுங்க, 1576இல் ஜூன் போடின் என்பவருடைய குடியரசு என்ற நூலில் இந்த இறையாண்மை என்ற சொல் முதன் முதலாக பயன்படுத்தப்படுது. அப்போ இறையாண்மை என்பது சூப்பரானஸ் என்ற லத்தீன் சொல்லிருந்து பெறப்பட்டது. 1576இல் ஜூன் போடின் என்பவர் குடியரசு என்ற நூலில் இந்த இறையாண்மைங்கிற சொல்ல முதன் முதலாக பயன்படுத்தியிருக்காரு. அடுத்து சமதர்மம் பார்த்தோம். சமதர்மம். சரி, சமதர்மங்கிற சொல் இறையாண்மையில், அதாவது இறையாண்மைக்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த சமதர்மங்கிற சொல் இந்தியாவுடைய முகப்புரையில் தொடக்கத்தில் இருந்தானா இல்லை. அப்போ எப்போ சேர்க்கப்பட்டதுன்னு பார்த்தோன்னா, இந்த தேர்வில் கேட்குறது 1976இல் 42வது திருத்தத்தின் மூலியமா இந்த சமதர்மங்கிற சொல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்படுது. அப்போ இந்திய மக்களாட்சிங்கிறது வந்து சமதர்ம முறையை அடிப்படையாக கொண்டது. அதாவது இந்தியாவில் வந்து என்னன்னா காந்திய சமதர்ம கொள்கையை முழுவதுமாக நம்ம பின்பற்றுறோம் அப்படிங்கிறோம். இந்த சமதர்ம கொள்கை வந்து எப்படிப்பட்டதுன்னா, மக்களுக்கு அந்த வறுமை, அதே போல் மக்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள்லேருந்து அவங்கள முழுவதுமாக நீக்குவதற்கான அனைத்து நடவடிக்கையும் இதில் எடுக்கப்படுது. அதனால் வந்து சமதர்மம் அப்படிங்கிறது இங்கே எல்லாருக்கும் இணையான ஒரு அதிகாரத்தை வழங்கக்கூடியது. அடுத்து இப்போ சமய சார்பின்மை, மூணாவது வர எஸ்ஸுக்கு வந்து சமய சார்பின்மை, செக்குலரிசம். இப்போ செக்குலரிசம்ங்கிறது என்னன்னா ஒரு ஆங்கில சொல். இது செக்யூலம்ங்கிற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. செக்யூலம் செக்குலம் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டதுதான் இந்த செக்குலரிசம்ங்கிற ஆங்கில சொல். இதோட தமிழ் படுத்தும் போது சமய சார்பின்மை என்பது இதனுடைய பொருள். அதாவது என்ன அரசுனா, இந்திய அரசாங்கத்திற்குன்னு தனிப்பட்ட மதங்கள் கிடையாது, எல்லா மதத்தையும் இந்திய அரசாங்கம் பாதுகாக்குது. அதாவது ஒரு குறிப்பிட்ட மதத்தை இந்திய அரசாங்கம் ஆதரிக்கவோ எதிர்க்கவோ கிடையாது, எல்லா மதங்களையும் சமமாக கருதுது அப்படிங்கிறதான் இதோடைய பொருள். இந்த முதல்ல மதச்சார்பின்மை முறையை வந்து அரசாங்கத்தோட கொள்கையை அறிவிச்சவர் யாருன்னு அடிக்கடி தேர்வில் கேட்கறது மகாராஜா ரஞ்சித் சிங். ஞாபகம் வச்சுங்க, மகாராஜா ரஞ்சித் சிங் இந்தியாவினுடைய முதல் மன்னர். இவர் தான் வந்து அரசின் கொள்கையாக மதச்சார்பின்மையை முதலாக அறிவித்தவர். அதே போல் 1888 இந்திய காங்கிரஸ் ஐஎன்சியுடைய மூன்றாவது நான்காவது மாநாடா, 85ல முதல் மாநாடு, 86, 87, 88. இந்த 88ல நடைபெற்ற மாநாடு தான் அலகாபாத் மாநாடு. ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு, அலகாபாத் மாநாடு. நம்ம இப்போ அப்படியே ஒரு ஞாபகம் வச்சுக்கலாம். 1885ல வந்து முதல் மாநாடு மும்பையில், 1886ல கல்கத்தாவில் இரண்டாவது மாநாடு, 1887ல மதராஸில் மூன்றாவது மாநாடு. மும்பையில் நடந்த மாநாட்டுக்கு வந்து WC Banerjee, இதுக்கு தாதாபாய் நவ்ரோஜி, மெட்ராஸில்
இஸ்லாமிய.
பக்ருதீன் தியாப்ஜி. 1888ல ஐஎன்சி மாநாடு ஜார்ஜ் யூல். இவங்க 4 பேருமே முக்கியமானவங்க. அதாவது என்ன, இந்திய தேசிய காங்கிரசினுடைய முதல் மாநாட்டுடைய தலைவர் யாருன்னா WC Banerjee. அடுத்து இரண்டாம் மாநாடு தாதாபாய் நவ்ரோஜி, ஒரு பார்சி இனத்தை சார்ந்தவர், முதல் பார்சி அவர் தான். முதல் இஸ்லாமியர் யாருன்னு கேட்டால் மட்ராஸ் மாநாட்டு தலைமை வகித்தவர் 1887. அதே போல் முதல் ஆங்கிலேயர் யாருன்னு கேட்டால் ஜார்ஜ் யூல், அலகாபாத் மாநாட்டில் தலைமை வகித்தவர். இப்போ அந்த அலகாபாத் காங்கிரஸ் மாநாட்டில் மதச்சார்பை கலந்த தேசியத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. ஓகே, இப்போ சமயச்சார்பின்மைங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் முகப்புரையில் குறிப்பிடப்படக்கூடிய ஒரு வார்த்தை. இது மகாராஜா ரஞ்சித் சிங்னால அவருடைய அரசின் கொள்கையாக பின்பற்றப்படுது. இவ்வளவு நம்ம அதை பற்றி சொல்கிறோம். இது தொடக்க காலத்தில் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் முகப்புரையில் இல்லை. 1976ல 42வது திருத்தத்தின் மூலியமாக தான் இதுவும் சேர்க்கப்படுது. அப்போ SSSDRல முதல் 2 எஸ், முதல் எஸ் மட்டும்தான் அப்பையிலேருந்து இருந்திருக்கு. அடுத்து சொல்லக்கூடிய சோசியலிஸ்ட், செக்குலர் இது ரெண்டும் பிற்பாடு 1976 42வது திருத்தத்தின் மூலியமா சேர்க்கப்பட்டது. மக்களாட்சி, டெமோக்ராட்டிக் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கோம். மக்களாட்சி இதுதான் டி. மக்களாட்சி, அதாவது மக்களாட்சியை பற்றி அப்ரஹாம் லிங்கன் குறிப்பிட்ட அந்த வரையறையே போதுமானது நம்மளுக்கு. அந்த வரையறை அடிப்படையில் மக்கள் வந்து தங்களை தாங்களே ஆட்சி செய்யக்கூடியது தான் இந்த மக்களாட்சி. 2500 ஆண்டுகளுக்கு முன்பே மக்களாட்சிங்கிற சொல்ல முதன் முதல்ல பயன்படுத்தியவர் ஹெரோடோட்டஸ். அதை ஞாபகம் வச்சுங்க. 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே, 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த மக்களாட்சிங்கிற சொல்ல முதன் முதல்ல பயன்படுத்தியவர் ஹெரோடோட்டஸ். டோட்டஸ் அவர் தான் வந்து முதன் முதல்ல மக்களாட்சிங்கிற சொல்ல 2500 வருஷத்துக்கு முன்னாடியே பயன்படுத்துகிறார். டெமோக்ரஸி அப்படின்னா என்ன பொருள்? டெமோஸ் கிரிட்டியா, இந்த ரெண்டு சொல்லுடைய கூட்டு தான் டெமோக்ரஸி. டெமோஸ் பிளஸ் கிரிட்டியா, ஓகேவா? இந்த ரெண்டு சொல்லும் சேர்ந்து தான் டெமோக்ரஸி அப்படிங்கிற சொல் உருவாகுது. இது வந்து ஒரு கிரேக்க சொல். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்து எல்லாமே லத்தீன் சொல்ல பார்த்துருப்போம். செக்குலரிசம், சேவரின், இது எல்லாமே ஒரு லத்தீன் சொல்ல பார்த்துருப்போம். முதல் முறையா டெமாஸ்கிரட்டியா வந்து ஒரு கிரேக்க சொல். அந்த கிரேக்க சொல்ல முதல்ல நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். டெமாஸ், அந்த டெமோன்னா மக்கள், கிரட்டியாங்கிறது ஆட்சி அல்லது அதிகாரம், ஆட்சி அல்லது அதிகாரம். இதை பற்றி சொல்றது தான் இந்த வார்த்தைகள். அப்போ டெமாஸ் கிரட்டியா ரெண்டும் சேர்ந்தா டெமோக்ரஸி உருவாகுது. இப்போ மக்களாட்சியின் பிறப்பிடம் எது அப்படின்னு கேட்கறது வாய்ப்பு இருக்கு. மக்களாட்சியுடைய பிறப்பிடம் கிரேக்கம். மக்களாட்சியுடைய பிறப்பிடம் கிரேக்கம். அதே போல இந்த மக்களாட்சியை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்க, நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சின்னு ரெண்டாக கூட பிரிக்கலாம். ஒன்று வந்து நேரடி மக்களாட்சி, மறைமுக மக்களாட்சி அப்படின்னு பிரிக்கலாம். நேரடி மக்களாட்சிங்கிறது மக்களே நேரடியாக அதில் பங்கெடுத்துக்கிறது. மறைமுக மக்களாட்சிங்கிறது மறைமுக மக்களாட்சியில் மக்கள் நேரடியாக பங்கெடுக்காமல் தங்களுடைய பிரதிநிதிகளை, அதாவது எம்பி எம்எல்ஏ நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்புகிறோம் பாருங்க, சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும், அந்த எம்பி எம்எல்ஏ மக்களுடைய பிரதிநிதியாக அங்கே போய் பேசுறது தான் மறைமுக மக்களாட்சி. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களாட்சி ஒரு மறைமுக மக்களாட்சி. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதே போல் நேரடி மக்களாட்சி வந்து முதன் முதல்ல கிரேக்க நாட்டில் ஏதென்ஸ் நகரில் தான் செயல்படுத்தப்பட்டது. இந்த நேரடி மக்களாட்சி வந்து முதன் முதல்ல ஏதென்ஸ் நகரில் செயல்படுத்தப்பட்டிருக்கு. அதான் மக்களே நேரடியாக கூடி தங்களுடைய சட்டங்களை இயற்றுகிறது, திருத்தங்களை செய்கிறது, இது எல்லாமே வந்து மக்களே நேரடியாக செய்கிறது. இது வந்து நேரடி மக்களாட்சி முறையை பின்பற்றக்கூடியதான். இதே முறை வந்து இந்தியாவிலையும் பின்பற்றப்படுது. எங்கே பின்பற்றப்படுதுன்னா கிராம சபையில் வந்து பின்பற்றப்படுது. கிராம சபை கூட்டத்தில் வந்து மக்கள் நேரடியாக அங்கே போய் தங்களுடைய 18 வயது நிரம்பிய மக்கள் எல்லாமே அங்கே போய் தங்களுக்கான சட்டங்களை இயற்றுகிறது. இந்த கிராம சபையில வந்து நம்ம நேரடி மக்களாட்சி தத்துவத்தை தான் பின்பற்றுவோம். இதே போல இப்போதைக்கு நேரடி மக்களாட்சி பின்பற்றக்கூடிய நாடு சுவிட்சர்லாந்து.
சுவிட்சர்லாந்து. ஓகேவா? இப்போ ஏதென்ஸ் நகரில் முதல்ல நேரடி மக்களாட்சி இருந்திருக்கு. இப்போ சுவிட்சர்லாந்தில் இருக்குது. இந்தியாவில் கிராம சபையில் இந்த நேரடி மக்களாட்சி முறையை பின்பற்றி இயற்றப்படுது. இப்போ மறைமுக மக்களாட்சியை வேற பேர் சொல்லலாம். என்ன? பிரதிநிதித்துவ மக்களாட்சி. பிரதிநிதித்துவ மக்களாட்சி. பிரதிநிதித்துவம்னா என்ன? பிரதிநிதிகள் போகிறதுனால இது பிரதிநிதித்துவ மக்களாட்சி. பிரதிநிதித்துவ மக்களாட்சி உச்சபட்ச அதிகாரத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க, அவங்க தான் அதை செயல்படுத்துகிறாங்க. இந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சியை நம்ம மேலும் இரண்டு வகையாக பிரிக்கலாம். அதை அடுத்து பார்ப்போம். இப்போ நேரடி மக்களாட்சி பார்த்தோம், மறைமுக மக்களாட்சி. அந்த மறைமுக மக்களாட்சியை பிரதிநிதித்துவ மக்களாட்சின்னு நம்ம பிரித்தோம். அந்த பிரதிநிதித்துவ மக்களாட்சியை ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்று பாராளுமன்ற மக்களாட்சி, இரண்டு வந்து அதிபர் முறை மக்களாட்சி, அதிபர் முறையில் செயல்படக்கூடிய மக்களாட்சி. இந்த ரெண்டுலேயும் நம்ம பார்க்குறோம். பாராளுமன்றத்தை அடிப்படையாக கொண்ட மக்களாட்சிங்கிறது பாராளுமன்றம் தான் மிக உயர்ந்த அதிகாரங்களை பெற்றக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ பாராளுமன்ற மக்களாட்சி எங்கே செயல்படுதுன்னா இந்தியா, இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் பாராளுமன்ற முறை மக்களாட்சி நடைபெறுது. இந்தியாவும் இங்கிலாந்தும் பாராளுமன்ற முறை மக்களாட்சி. அடுத்து பாருங்க, அதிபர் முறை மக்களாட்சி. இங்கே வந்து உயர்ந்த அதிகாரத்தை யார் வச்சிருப்பாருன்னா அதிபர் வச்சிருப்பார். பாராளுமன்றத்தை விட அதிக அதிகாரம் மிக்கவர் அதிபர். அப்போ அதிபர் முறை மக்களாட்சி அமெரிக்காவில் குறிப்பிடலாம். அமெரிக்கா அதிபர் முறை மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு. அதே போல் கனடாவும் அதிபர் முறை மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டு. இது கட்சிகள்ங்கிற பகுதியில் நம்மளுக்கு கேட்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ள பகுதி. அடுத்து வந்து 5 வந்து குடியரசு. இது நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் தான். குடியரசு இது வந்து ரீபப்ளிக் அப்படின்னு படிச்சிருப்போம். ரீபப்ளிக். இப்போ இந்த குடியரசுங்கிறது என்னன்னா இறையாண்மை வந்து மக்களிடமிருந்து பெறப்படுது. இந்த குடியரசுங்கிறது வந்து இறையாண்மை வந்து எங்கேருந்து பெறப்படுதுன்னா மக்கள்கிட்டருந்து பெறுறோம். ஒரு தனிநபர்கிட்ட நம்ம இது வந்து ஒப்படைக்கவில்லை என்பதை குறிப்பிடுறதுக்காக தான் இதை நம்ம வந்து குடியரசு நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த குடியரசுங்கிற வார்த்தை தலைவரை வந்து நம்ம எப்படி சொல்றோம்னா ஜனாதிபதி அப்படி. இந்த குடியரசு அப்படிங்கிற வார்த்தை குறிக்கக்கூடிய தலைவரை வந்து ஜனாதிபதி, அதாவது குடியரசு தலைவர்னு குறிப்பிடுறோம். இங்க இந்திய முகவரியில் சொல்றோம் பாருங்க, அந்த குடியரசுங்கிற வார்த்தை. இந்த குடியரசுங்கிற வார்த்தை யாரை நேரடியாக குறிப்பிடப்படுதுன்னா ஜனாதிபதி தலைமையிலான அந்த அமைப்பை தான் குறிப்பிடுது. அதாவது இந்தியாவுடைய குடியரசு எந்த ஒரு மன்னர் குடும்பத்தையோ ஒரு தனிப்பட்ட நபரையோ சார்ந்தது இல்லை அப்படின்னு சொல்றோம். இப்போ அந்த குடியரசையே நம்ம ரெண்டா பிரிக்கலாம். என்னன்னா வந்து ஒன்று வந்து முடியாட்சி, அதே போல குடியாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. குடியாட்சி, முடியாட்சின்னா மன்னர் ஆட்சி. மன்னர் அதாவது கிரவுன் தான் வந்து தொடர்ந்து வந்து அந்த அதிகாரத்தை கையில் வச்சிருப்பாங்க. குடியாட்சிங்கிறது மக்கள்ல ஒருத்தவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கே உட்கார வைக்கப்பட்டு அவங்க 5 ஆண்டுக்கு ஒரு தடவை அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவாங்க. இப்போ இந்த முடியாட்சிங்கிறது வந்து பார்த்தோம்னா எங்கே நடக்குதுன்னா இங்கிலாந்துல. இப்போ இங்கிலாந்துடைய மன்னர் இரண்டாம் சார்லஸ் தான் இப்போ அங்கே குடியரசுத் தலைவர்னு அர்த்தம். அதாவது அங்கே முடியாட்சியுடைய தலைவர். அதே போல் இங்கே குடியரசு, நம்ம நாட்டில் குடியரசு 5 ஆண்டுக்கு ஒரு தடவை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அந்த முறையில் வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் வந்து குடியாட்சி நடைபெறுது இந்தியா. அதே போல் யூஎஸ்லாம் வந்து குடியாட்சி தான் நடைபெறுது. ஓகேவா? இது மோனார்கி, இது ரிபப்ளிக் அப்படின்னு சொல்லுவோம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.